மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட திருநெல்வேலி, தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த சுமார் ஆயிரம் பேருக்கு நடிகர் Prasanth நேரில் சென்று நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தூத்துக்குடி, திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களில் பெய்த கனமழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் நடிகர் Prasanth கலந்து கொண்டு இரு மாவட்டங்களிலும் பாதிக்கப்பட்ட மக்கள் சுமார் ஆயிரம் பேருக்கு அரிசி, உடைகள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அப்போது பெண்கள் செல்ஃபி எடுக்க வேண்டும் என கேட்டவுடன் அவர் செல்போனை வாங்கி சிரித்த முகத்துடன் செல்ஃபி எடுத்துக் கொண்டார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியாக சந்தித்து உதவி செய்வது மகிழ்ச்சி அளிப்பதாகவும், இந்த மழை வெள்ளத்தில் தமிழக அரசு மற்றும் காவல்துறையினர் உள்ளிட்ட அதிகாரிகள் தங்கள் குடும்பங்களை கூட மறந்து சிறப்பாக பணியாற்றி இருக்கிறார்கள் என்றும் கூறினார். மேலும் இதுபோன்ற பாதிப்பு ஏற்படாமல் இருப்பதற்காக குளங்களை தூர்வார வேண்டும் என்றும், இனிமேல் இதுபோன்ற சம்பவம் நடக்காமல் இருக்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. நான் வந்து ஒரு ரெண்டு பேருக்கு ஹெல்ப் பண்ணாலும் அதுவே இப்போ வந்து எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இங்கே வந்து இத்தனை பேரை வந்து மீட் பண்ணேன். அண்ட் இது வந்து எல்லாருமே வந்து ரசிகர்களும் இருக்காங்க, இல்லை நிறைய பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் வந்து என்னால் என்ன பண்ண முடிஞ்சுமோ பண்ணியிருக்கேன். இது ரொம்ப சந்தோஷம். இந்த கடவுளுக்கு வந்து இந்த பாக்கியம் கொடுத்துருக்காரு, அது ரொம்ப நன்றி. சென்னையிலேருந்து நிறைய கண்டினியூஸ்லாம் வந்து இருக்கு. எல்லா யாரெல்லாம் என்னால் உதவி பண்ண முடியும் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே இருக்கிற நிர்வாகம் வந்து அதாவது ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க என்ன முடியுமோ, யார் யாரெல்லாம் என்ன முடியுமோ, மெயினாக வந்து நான் வந்து இப்போ கேள்விப்படுறது பார்த்ததுல வந்து போலீஸும் இருக்கட்டும் சரி, அதுக்கு மாதிரி இந்த இந்த கவர்மெண்ட் நிர்வாகிகளும் எல்லாருமே வந்து மழையாக இருக்கட்டும் எது வேணா இருக்கட்டும், அவங்க வந்து அவங்களோட அவங்க வீடை காப்பாற்றுறதோட மக்கள் வந்து நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க கேள்விப்பட்டேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சார், இந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் வந்து குளங்கள் உடைக்கப்பட போய் தான் நிறைய வெள்ள பாதிப்பு ஏற்பட்டது. இந்த குளங்கள் வந்து தூர்வாரதுக்கு அரசுக்கு எது கோரிக்கை?
ம் இல்லை பண்ணணும். அதாவது இப்போது எவ்வளோ பண்ணாலும் தகாதுங்க. அது ஓப்பனாக சொல்கிறேன்னா பண்ணிட்டு இருக்காங்க. பட் நம்ம நாடு ரொம்ப பெரிய நாடு இல்லைங்களா, எவ்வளோ பண்ணாலும் தகாது. பட் பண்ணுவாங்க கண்டிப்பாக. ஒரு தடவை ஏதோ நடக்கும்போது அதுலேருந்து நம்ம கற்றுப்போம் இல்லையா? எல்லாமே வந்து எல்லாரும் தெரியாது. ஏதோ நடந்தால் அதில் கற்றுப்போம். கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் நடக்காமல் இருக்குது என்னென்ன பண்ணுவோம், கண்டிப்பாக பண்ணுவாங்க.